வணக்கம். நம்ம Tirupur S M CARS. நம்ம Tirupur S M CARS எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் காங்கேயம் ரோட்டிலேருந்து, பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து காங்கேயம் போகிற வழியில் காங்கேயம் ரோட்டில் RAKIYAPALAYAM பிரிவில் பஸ் ஸ்டாப்லேயே செயல்படுதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க் பர்னிச்சர்னு ஒரு பெரிய ஷோரூம் இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே நமக்கு ஷோரூம் வந்து நல்லா பெரிய ஷோரூம். வாங்க, இந்த வாரத்தில் என்னென்ன புது வரவுகள் வந்திருக்குது, காரினுடைய டீட்டெயில்ஸ், கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு என்ன லோன் பண்ணலாம், என்னென்ன ப்ராசஸ் பண்ணலாங்கிறது எல்லாமே சொல்கிறேன். அதில் முதலாவதாக பார்க்கக்கூடிய ஒரு கார் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ஒரு ஓனர், ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க. L X I, A C, power steering, power window எல்லாமே வந்துடும். டிஎன் பதிமூணு ரிஜிஸ்ட்ரேஷன், செகண்ட் ஓனரில் இருக்குங்க. செகண்ட் ஓனர் DO வந்து திருப்பூரில் இருக்கும். இந்த காரினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கஸ்டமர் கேட்குறாரு. நேரில் வாங்க, வண்டி விலை கம்மி பண்ணி கொடுக்கலாம். இந்த காருக்கு உங்களுடைய ப்ரொஃபைல் பக்காவாக இருந்ததுன்னா உங்களுக்கு பேங்க் லோன் வந்து ஒரு ரெண்டு டு ரெண்டே லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணலாம் உங்களுக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்கிற கார் வந்து பார்த்திங்கன்னா ஹுண்டாயில் ஐ டென் கிராண்ட் மாடலுங்க. கிராண்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனர் கார் உங்களுக்கு. டிஎன் ரிஜிஸ்ட்ரேஷன் தான் உங்களுக்கு. வெறும் நாற்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கக்கூடிய ஒரு up to date company service ரெக்கார்டுடைய car. Car வந்து பார்த்திங்கன்னா நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும் உங்களுக்கு. இன்டீரியர்ஸ்லாம் படு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நல்ல மைலேஜ் தரக்கூடிய நல்ல சொகுசான கார். சின்ன கார்லேயே வந்து நல்ல சொகுசாக இருக்கக்கூடிய ஒரு கார். ரெண்டாயிரத்தி பதிமூணு model, single owner, A C, power steering, power window எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. ஏபிஎஸ் பிரேக்கோட வந்துடக்கூடிய காரு. விலை வந்து பார்த்திங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் நம்ம கேட்குறோம். ஒரு நெகோஷியபிள் ப்ரைஸ் தான் உங்களுக்கு. இந்த காருக்கு மூணு டு மூன்றரை லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கார் வந்து பார்த்திங்கன்னா ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட், நல்லா ஃப்ரெஷ்ஷான கார் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபது இருபது மாடல், இருபத்தி ஒன்றில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பாங்க. டிஎன் அறுபத்தி அஞ்சு, ஃபேன்சி நம்பரும் கூட உங்களுக்கு எண்பத்தி அஞ்சு எண்பத்தி ஆறு. ரெண்டாயிரத்தி இருபது மாடல், இருபத்தி ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷன், ஒரே ஓனர் வண்டி, வெறும் இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டருமே ஓடி இருக்கக்கூடிய கார். ஒரு நல்ல மெயின்டெனன்ஸ் கம்மியான கார், ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற சூப்பரான கார் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த காரினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா கஸ்டமர் கோட் பண்ணுறாரு. நேரில் வாங்க, நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இந்த காருக்கு மூன்றரை லட்ச ரூபா வரைக்கும் ஃபுல் ஃபைனான்ஸ் உங்களுக்கு லோன் வாங்கி கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ஒரு நல்ல ஆட்டோமேட்டிக் கார் உங்களுக்கு மாருதி செலிரியோ ஆட்டோமேட்டிக் ஜெட்எக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ஒரே ஓனர் கார், ஒரு லட்சம் கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கும். Up to date company service record, dual airbag, A B S எல்லாமே வரக்கூடிய கார். ஆட்டோமேட்டிக், நல்ல சிட்டிக்குள்ளே நல்லா ஓட்டுறதுக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுளான வெஹிக்கிள். லேடிஸ், பெரியவங்க எல்லாருமே ஓட்டிக்கூடிய ஒரு வண்டி. எல்லாருமே விலை வந்து அஞ்சரை லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபாயில கேட்டுட்டு இருந்திருப்பாங்க. இந்த காரினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாலு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபா நம்ம கோட் பண்ணுறோம். நேரில் வந்து வண்டியை பாருங்கள், ஒரு நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். இந்த காருக்கு நாலரை லட்ச ரூபா ஃபுல் லோன் உங்களுக்கு எலிஜிபிள் பண்ணி கொடுத்துடலாம், உங்களுடைய ப்ரொஃபைல் பேஸ்டுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹுண்டாய் ஐ டென்ங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர், வெறும் எழுபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ஒரு கம்பெனி மெயின்டெனன்ஸினுடைய கார் உங்களுக்கு. எரா வேரியண்ட்டை சேர்ந்தது. A C, power steering, power window எல்லாமே வந்துடும். ஒரு சின்ன கார்லேயே ஒரு நல்ல சொகுசான கார்னால் அது ஹுண்டாய் ஐ டென்னு சொல்லலாம் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், செகண்ட் ஓனரில் இருக்குது. இந்த காரினுடைய விலை ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா நம்ம கோட் பண்ணியிருக்கிறோம். நேரில் வாங்க, வண்டியினுடைய விலையை கம்மி பண்ணி கொடுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கார் வந்து பார்த்திங்கன்னா ஆல்டோ கே டென்னுங்க. A C, power steering, power window வரக்கூடிய கார். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல், ரெண்டு ஓனர், டிஎன் சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன் தான். நான் ஃப்ளட்டட் வெஹிக்கிள்ங்க. உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரியெல்லாம் எதுவுமே இருக்காது நம்மக்கிட்ட. அந்த மாதிரி கார் எதுவுமே நிறுத்த மாட்டோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர், நல்ல மைலேஜ் தரக்கூடியது. சின்ன காரில் உள்ளேயே இட வசதிகள் நிறைய இருக்கக்கூடிய காரும் கூடாது. நான் மெயின்டெனன்ஸ்னுடைய கார் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர், பெட்ரோல் வண்டி, ஐம்பத்தையாயிரம் கிலோமீட்டருமே ஓடி இருக்கும். வண்டியினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா நம்ம கோட் பண்ணுறோம். ஒரு நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். இந்த காருக்கு ரெண்டு டு ரெண்டரை லட்ச ரூபா பேங்க் லோன் அரேஞ்ச்மெண்ட் கொடுக்கலாம். அப்படி பேங்க் லோன் ஆகாதவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா fifty to sixty percent local finance arrangement பண்ணி கொடுக்கலாம்.
அப்பா சூப்பராக ஒரு கார். இந்த கலர் கா கலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஹுண்டாய் இயான், ரெண்டு ஓனரில் இருக்கும் இந்த கார். இந்த இந்த கார் உங்களுக்கு ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் விண்டோ வந்துடும். இந்த காரும் சின்ன காரில் வந்து பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸ் கம்மியாக கொடுக்கக்கூடிய கார். நல்ல மைலேஜ், நல்ல டிரைவர் சீட் கம்ஃபர்ட்லாம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர். இந்த காரினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா நம்ம கோட் பண்ணுறோம். ஒரு நெகோஷியபிள் ப்ரைஸ் தான் உங்களுக்கு. இந்த காருக்கும் ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் லோன் எலிஜிபிள் பண்ணி கொடுக்கலாம் உங்களுடைய ப்ரொஃபைல் பக்காவாக இருந்ததுன்னா. அப்படி இல்லாதவங்களுக்கு local finance fifty percent loan arrangement பண்ணி கொடுத்துடலாம். நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கார் வந்து பார்த்தீங்கன்னா Zen Estilo V X I, A C power steering power window எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. நல்ல மைலேஜ் தரக்கூடிய கார் உங்களுக்கு. இந்த கார்லையில் ஒரு ஐநூறு கிலோமீட்டர் உட்காந்து ஓட்டிட்டு போனீங்கன்னா சலுப்பே இருக்காது, அந்த அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு. நல்ல குவாலிட்டியான காரும் கூட. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதினொன்று மாடல், பன்னெண்டு ரிஜிஸ்ட்ரேஷன், ரெண்டு ஓனர், கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்துடும் உங்களுக்கு. சில்வர் கலர் வண்டியினுடைய எல்லா இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த காரினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா நம்ம கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, வண்டி விலை கம்மி பண்ணி கொடுக்கலாம். இந்த காருக்கு ஃபைனான்ஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்கலாம். ஆனால் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற கார் வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஸ்டாருங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர், பெட்ரோல் கார். நல்ல மைலேஜ் தரக்கூடிய கார். ஏசி பவர் ஸ்டீரிங் கூட மட்டும் வரக்கூடிய கார் இந்த கார். இந்த கார் பாடி லைன்லாம் சூப்பராக இருக்கும். லைட்டாக அந்த ஃபெ வெயில் நின்னதுனால ஒரு லைட்டாக ஃபேட் ஆயிடுச்சு உங்களுக்கு. வாங்க, ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா மேலே கஸ்டமர் கேட்குறாரு. ஒரு நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். சின்ன டிஃபரெண்ட்டில் வாங்கி கொடுக்கலாம் உங்களுக்கு. ஏ ஸ்டாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், செகண்ட் ஓனரில் இருக்கும், பெட்ரோல் கார்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற கார் வந்து பார்த்திங்கன்னா ஹுண்டாயில் வந்து இயான்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனர், தூத்துக்குடி ரிஜிஸ்ட்ரேஷன் வந்துடும் உங்களுக்கு. நாலு டயர் பூஸ் போட்டிருப்பார். A C, power steering, power window வரக்கூடிய கார். இது வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிலேயே எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட வந்துடக்கூடிய கார் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், நல்லா சீட்டிங் கேப் பொசிஷன்லாம் சூப்பராக இருக்கும், நல்லா மைலேஜ். நார்மலாக வந்து இந்த பெட்ரோல் கார் வந்து பார்த்திங்கன்னா இயானில் வந்து நார்மலாக நான் நார்மலாக கரெக்டான ஒரு டிரைவிங் பொசிஷனில் இருந்தாங்கன்னா இருபது டு இருபத்தி நாலு வரைக்கும் பெட்ரோல் மைலேஜே கிடைக்கும்ண்ணா. ஆவரேஜாக வேண்டாம் போட்டிங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டருக்கு கம்மியாகாது, நார்மலாக கிடைக்கும். எல்பிஜியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் ஷூராக கிடைக்கும். அது நம்ம ஓட்டுறது டிஃப்ரென்ஸை பொறுத்து கொஞ்சம் கொஞ்சம் சின்னதாக ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் மாறுபடும். இந்த காரில் வந்து பார்த்திங்கன்னா நாலு டயருமே புதுசு போட்டிருப்பார் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனர் உங்களுக்கு. ரெண்டே முக்கால் லட்ச ரூபா கேட்குறோம். ஒரு நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். வண்டி வாங்க. இந்த காருக்கு லோன் எலிஜிபிள் பண்ணி கொடுக்கலாம், பேங்க் லோன் பண்ணி கொடுத்துடலாம்.